ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Start Tech channel. Task மேனேஜர்னா என்ன, டாஸ்க் மேனேஜரோட யூசஸ் என்னன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். டாஸ்க் மேனேஜர்ன்றது விண்டோஸில் யூஸ் ஆகிற ஒரு யூட்டிலிட்டி, அதாவது பயன்பாடுன்னு சொல்லி சொல்லலாம். இது எதுக்காக யூஸ் ஆகுதுன்னா, விண்டோஸில் பேக்ரவுண்டில் ரன் ஆகிற ப்ராசஸஸ்ஸு, அது மட்டும் இல்லாமல் அப்ளிகேஷன்ஸ் என்னன்றதை நீங்கள் வியூ பண்ணி பார்த்துக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் சிஸ் நீங்கள் யூஸ் பண்ணுற சிஸ்டமோட ப்ராசஸர் என்ன, ரேம் என்ன, ப்ளஸ் ஹார்ட் டிஸ்க் என்ன, என்ன எல்லாத்தையும் செக் பண்ணிக்க முடியும். இதுதான் டாஸ்க் மேனேஜரோட ரொம்ப முக்கியமான பயன்பாடு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயம் இதில் இருக்குது. அதை நம்ம என்னன்றதை போக போக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம விண்டோஸில் எப்படி நம்ம TASK MANAGER ஓப்பன் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். நாலு வழிமுறையில் வந்துட்டு நம்ம TASK MANAGER ஓப்பன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டாஸ்க் பாரில் ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு TASK MANAGER உங்களுக்கு ஆப்ஷன் காட்டும். அதை நீங்கள் TASK MANAGER கொடுத்து ஓப்பன் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா விண்டோஸ் ப்ளஸ் எக்ஸ் அழுத்துனீங்கன்னா நீங்கள் குயிக் கிளிக் மெனு ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா TASK MANAGER ஆப்ஷன் இருக்கும், அதில் நீங்கள் செலக்ட் பண்ணலாம். அப்படி இல்லை கீபோர்டு ஷார்ட்கட் மூலமாக ஓப்பன் பண்ணணும்னா கண்ட்ரோல் ஷிஃப்ட் எஸ்கேப் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு TASK MANAGER ஓப்பன் ஆகும். அப்படி இல்லைன்னா கண்ட்ரோல் ஆல்ட் delete press பண்ணிங்கன்னா உங்களுக்கு விண்டோ ஓப்பன் ஆகும். அந்த விண்டோவில் பார்த்தீங்கன்னா TASK MANAGER இருக்கும். அதை செலக்ட் பண்ணி ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த டாஸ்க் மேனேஜரோட மிக முக்கியமான ஃபஸ்ட்டு யூஸ் என்னென்னா, விண்டோஸில் நீங்கள் யூஸ் பண்ணுற அப்ளிகேஷனோ அல்லது ஏதாவது ஒரு ப்ராசஸோ சிபியூ யூசேஜ், அதாவது ப்ராசர் யூசேஜ், ரேம் யூசேஜ், அல்லது ஹார்ட் டிஸ்க் யூசேஜை ரொம்ப அதிகமாக எடுத்துக்குதுன்ற பட்சத்தில் உங்களுக்கு சிஸ்டம் வந்துட்டு இந்த மாதிரி ஃப்ரீ ஃப்ரீஸ் ஆகுறது அல்லது not ரெஸ்பாண்டிங்கிற not ரெஸ்பாண்டிங்னு வர்றது, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். இந்த மாதிரி ப்ராப்ளம் நம்ம வரும்போது நம்ம எப்படி தடுக்கலாம் அப்படின்னா, நீங்கள் எந்த ப்ராசஸ் நீங்கள் உடனே TASK MANAGER ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த டாஸ்க் மேனேஜரில் ஆப்ஸோ அல்லது ப்ராசஸோ உங்களுக்கு சிபியூ யூசேஜை எது அதிகமாக எடுத்துக்குது அப்படின்றத பார்த்துட்டு ரைட் கிளிக் பண்ணி எண்டு டாஸ்க் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ராசஸ் கட் ஆயிரும். அதுக்கப்புறமா நீங்கள் நான் உங்களோட சிஸ்டமை நார்மலாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். C P U usage, RAM usage, hard disk usage எப்படி நம்ம செக் பண்ணுறதுன்றதை இந்த டாஸ்க் மேனேஜரை செக் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் TASK MANAGER ஓப்பன் பண்ணோடனே உங்களுக்கு ப்ராசஸ் டேப் தான் ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா ரைட் சைட்லேயே உங்களுக்கு சிபியூ யூசேஜும் மெமரி யூசேஜும் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதில்னா நீங்கள் அடுத்த பர்ஃபார்மன்ஸ் டேப் கிளிக் பண்ணிங்கன்னா அதுலேயும் நீங்கள் C P U usage, RAM usage plus hard disk plus graphics card usage எல்லாமே செக் பண்ணிக்க முடியும். இந்த பர்ஃபார்மன்ஸ் டேப்பில் பார்த்தீங்கன்னா உங்கள் உங்களோட சிஸ்டமோட ஹார்ட்வேர் டீட்டெயில்ஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஒவ்வொரு ஹார்ட்வேர் கீழேயும் அது எவ்வளோ பர்சன்ட்டு யூட்டிலைஸ் ஆகிருக்கு, அதாவது யூஸ் ஆகிட்டுருக்கு அப்படின்றதையும் நீங்கள் பார்க்க முடியும். இப்போது ஏதோ ஒரு ஹார்ட்வேர் வந்துட்டு இப்போ ப்ராசரே இருக்குது, அது வந்துட்டு ஒரு எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே உங்களுக்கு யூஸ் ஆகுதுன்னா இந்த ஃப்ரீஸ் ஆ சிஸ்டம் வந்துட்டு ஃப்ரீஸ் ஆகுறது, not responding வர்றது, இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் உங்களுக்கு வரும். அது எஸ்எஸ்டி ப்ராசர் ப்ராசர் மட்டும் எயிட்டி பர்சன்ட் யூஸ் ஆனால் அந்த மாதிரி வருமானு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. மெமரி அந்த மெமரி அதி யூசேஜ் அதிகமானாலும் சரி, ஹார்ட் டிஸ்க் யூசேஜ் அதிகமானாலும் சரி, ஒரு சில டைமில் இந்த மாதிரி வரும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, நீங்கள் லேப்டாப் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ப்ராசஸர் நீங்கள் அப்டேட் பண்ண முடியாது. மெமரி அப்டேட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஹார்ட் டிஸ்க் ஒரு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா எஸ்எஸ்டியை அப்டேட் பண்ணுறது மூலமாக இந்த மாதிரி ஸ்லோவாகிறது, ஃப்ரீஸ் ஆகிறது, இந்த மாதிரி பிரச்சனையை நீங்கள் ப்ரிவெண்ட் பண்ணிக்க முடியும். டாஸ்க் மேனேஜரில் அடுத்தடுத்து இருக்க டேப்ஸ் பற்றி ஃப்யூச்சரில் ஒரு வீடியோஸ் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.